கண்களை மூடி பக்தியோடு ஒரு சில நிமிடங்கள் செபிப்போமாக. ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. எனது மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்ளுகிறது. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதனை செய்கின்றோம். இந்த அற்புதமான நாளில் நீர் எங்களுக்கு சொல்ல இருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு கூட நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உமது அருள் ஆசீரும் உமது அருட்துணையும் எங்களுக்கு இருந்தால் இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளுகிற ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றியை காண்போம். அன்னாளின் குரலை கேட்டு அவருடைய விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்த தெய்வம் அல்லவா மரியன்னையினுடைய தாய்மை பேற்றின் வழியாக இந்த உலகத்திற்கு மீட்பினை தந்தவர் அல்லவா? என் அன்பு தெய்வமே, எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் உம் திருக்கரங்களில் இந்த நாளில் ஒப்பு கொடுக்கிற வேளையில் நீர்தாமே எங்களை கண்ணின் மணி போல பாதுகாப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக, எங்கள் தேவைகளை நிறைவு செய்வீராக. நாங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு மனிதரிலும் உமது பிரசன்னம் வெளிப்படும் விதமாக நாங்கள் நன்மைகள் பல செய்யவும், இரக்கத்தோடும் கனிவோடும் அன்போடும் நடந்து கொள்ளவும் அருள் தர வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.